பிரித்தானியாவின் கரையோர பகுதிகளில் மிகவும் விஷத்தன்மை வாய்ந்த போர்ச்சுகீஸ் மேன் ஓ வார் எனப்படும் கடல் உயிரினங்கள் அதிகளவில் கரையொதுங்கியுள்ளதால் பொதுமக்கள் மிகவும் அவதானத்துடன் இருக்குமாறு அவசர எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வேல்ஸ் பகுதியில் உள்ள பிரபல்யமான அப்ரோவன் கடற்கரையில் இந்த ஆபத்தான உயிரினங்கள் அண்மையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இதனைத் தொடர்ந்து கடற்கரைக்கு வருவோர் எச்சரிக்கையுடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறது. புளோட்டிங் டெரர்ஸ் என்று அழைக்கப்படும் இந்த உயிரினங்கள் ஜெலிமீன்களை போன்ற தோற்றம் கொண்டவை. போர்ச்சுகீஸ் மேனோவர் உயிருடன் இல்லாவிட்டாலும் கூட அவற்றின் கொடுக்குகள் தீவிர விஷம் கொண்டிருப்பதால் அவற்றை தொடுவதை ஆபத்தானது. இதை தொடும்போது கடுமையான வலி, வெடிப்பு, கொப்புளங்கள், காய்ச்சல் மற்றும் சுவாச பிரச்சினைகள் கூட ஏற்படலாம். சில நேரங்களில் இது உயிருக்கு ஆபத்தான ஒவ்வாமை எதிர்விளைவுகளை தூண்டக்கூடும் என சுகாதார தரப்புகள் தெரிவிக்கின்றன. இந்த உயிரினங்கள் புயல் மற்றும் பலமான காற்று காரணமாக கரையோர பகுதிகளுக்கு அடிக்கடி அடித்து வரப்படுகின்றன. இந்த உயிரினங்கள் இறந்து கிடந்தாலும் தொடுவதை முழுமையாக தவிர்க்க வேண்டும். விஷம் தாக்கிய இடத்தை கடல் நீரால் கழுவ வேண்டும். தோலில் கொடுக்குகள் இருந்தால் மெதுவாக அட்டை போன்ற பொருளை பயன்படுத்தி அகற்ற வேண்டும். கடுமையான தாக்கம் ஏற்பட்டால் உடனடியாக மருத்துவ உதவியை நாடுவது அவசியம். பிரித்தானிய கடலோர காவல்படை இந்த உயிரினங்களை அகற்றும் பணியில் ஈடுபட்டுள்ளதாகவும் பொதுமக்கள் விழிப்புடன் இருக்குமாறும் வலியுறுத்தப்பட்டுள்ளது.